Hi, உங்களோட நேம்?
Hi. கேவிதா.
கேவிதா. சரி, இன்னைக்கு உங்களோட பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக சர்ப்ரைஸாக கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. சரியா? எத்தனை நாள் Birthday?
22.
22. ஓகே, இந்த 22 பர்த்டேக்கு யார் கிஃப்ட் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா தான்.
அம்மா தான். எதனால் அம்மாவாக இருக்கலாம்?
வேறு அம்மா தான் செய்வா.
அம்மா தான் செய்வா. அம்மாவோட பேர்?
வேணி.
ஓகே, ஆனால் அம்மா இருந்து வேற இல்லையே, வேறு யார் செஞ்சுருப்பாங்க?
மாமா.
மாமா. மாமாவோட பேர்?
பரதன்.
பரதன். எங்கே இருக்க?
லண்டனில்.
லண்டனில் இருக்க. சரி, வேறு?
அல்ல, அப்பா.
அப்பா. அப்பாவோட பேர்?
குகன்.
குஹன். சரி, இங்கேருந்து வேறு யாராவது செஞ்சிருந்தா யாராக இருக்கலாம்?
அம்மா அப்பா வந்து.
அம்மா அப்பா தான் செய்வாங்க, வேறு யாருமே செய்ய மாட்டாங்க.
தங்கச்சி.
தங்கச்சி. தங்கச்சியோட பேர்?
தீபிகா.
தீபிகா. சரி, ஆனால் நீங்கள் சொன்ன பேரில் வேற இல்லை. சரியா? ஒருவேளை இங்கே இருக்க சொந்தக்காரங்களை யாராவது செஞ்சுருந்தா யாராக இருக்கலாம்?
மாமா.
மாமா இங்கே இருக்க?
இல்லை, லண்டனில்.
லண்டனில் இருக்க. எதனால் அவராக இருக்கும்?
நாதன்.
நாதன். எதனால் அவராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க? அவரும் செஞ்சுருப்பாருண்டு.
அதுதான் செஞ்சிருப்பேன்.
அவங்க தான் செஞ்சுருப்பாங்க. அப்படியா? சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை ஒன்று ஒன்றா பார்ப்போம். சரியா? ஓகே, Happy Birthday கேவிதான்னு சொல்லி cake வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்கு ஸ்பெஷலாக. ஓகே, உங்களுக்காக Furitbasket. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் அதை பார்க்க முதல் பெரும்பாலும் இப்போ நீங்கள் சொன்னதுக்குள்ளே யாராவது ஒரு ஆளாக இருந்தால் யாராக இருக்கலாம்? அம்மாவா, அப்பாவா, தங்கச்சியா, மாமாவா, யார் அனுப்பியிருப்பாங்க?
அம்மா, அப்பா, தங்கச்சி, மாமா தான்.
4 பேரில் ஒரு ஆள் தான் சொல்லுவோம். எல்லாருமே அப்படி லைனில் சொல்கிறேன் இல்லை, யாராக இருக்கலாம்?
ஒரு ஆள் இந்த ஒரு ஆள் சொல்லி எல்லாருமே செஞ்சிருப்பேன். மாமாவாக இருக்கலாம்.
மாமாவும் இருக்கலாம் அந்த எதிர்பார்க்குறீங்க. எந்த மாமா?
அம்மா.
2 மாமா சொல்லியிருக்கீங்க.
வேறு எதுவும் மாமா.
பரதன் மாமா. சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்?
வாட்ச்.
வாட்ச். இல்லாட்டி வேறு என்ன வந்திருக்கு?
தெரியல.
தெரியல. வேறு என்னெல்லாம் வந்திருக்கலாம்? சத்தத்தை பாருங்க, பார்ப்போம். வேறு ஏதாவது கோல்டு ஐட்டம் ஏதாவது வந்திருக்கோ தெரியல.
தெரியல.
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக என்ன வந்திருக்கு?
வாட்ச்.
ஸ்மார்ட் வாட்ச் வந்திருக்கு. சரியா? ஓகே, அதையும் அப்படி வைப்போம். சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட் இது என்னவா இருக்கலாம்?
ட்ரெஸ்.
ட்ரெஸ். அடி வேறு ஏதாவது?
டோலிதம்.
டோல். இல்லாட்டி வேறு ட்ரெஸ்ஸா டோலா வேறு ஏதாவது வந்திருக்கா?
பேக்கப்.
பேக் எதுவும் அப்படி ஒன்று ஒன்றா சொல்கிற மாதிரி இருக்குது. சரி, ஓகே, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
உங்களுக்காக அழகான ட்ரெஸ் வந்திருக்கு. சரியா? இப்போ லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, ஸ்பெஷலான கிஃப்ட். அதை பார்க்க முதல் ஃபைனலாக நீங்கள் சொல்லுங்கள், நான் தந்துட்டு சொல்ல போகிறேன். யா,
அப்பா, அம்மா, மாமா.
அப்பா, அம்மா, மாமா. ஆனால் ஒரு ஆள் தான் தந்திருக்கு.
அம்மா.
அம்மா. சரி, ரோங்காக இருந்தால் கிஃப்ட்டை கொண்டு போகலாமா?
ஓ.
ஓகே, சரி, உங்களுக்காக வந்த அந்த லாஸ்ட் கிஃப்ட். ஓகே, இதையும் ஓப்பன் பண்ணுங்கள். சரி, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக ஃபோட்டோ ஃப்ரேம், அதோட cake, fruit basket, dress, smart watch இவ்வளவும் யார் அனுப்பியிருக்காங்கன்னா லண்டன்லேருந்து உங்களோட மாமாவும் அத்தையும். சரியா? ஸோ அவங்க தான் இவ்வளோத்தையும் அரேஞ்ச் பண்ணி செஞ்சுருக்காங்க. எதிர்பார்த்தீங்களா அவங்கள்ட்ட இருந்து வரணும்னு சொல்லி?
இல்லை.
ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அவங்களுக்கு?
Thanks.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட்?
ஓ.
சரி, ஓகே, உங்களோட அத்தை மாமா சார்பாகவும் Vavuniya சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Okay, welcome.